ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது எங்களோட வாழ்க்கையில் முக்கியமானது தான், ஆனால் இதை நீக்கினா மட்டும்தான் எங்களுக்கு வெற்றி காண முடியும் அப்படின்ட்டு தான். அது என்ன அப்படின்னு சொன்னால் பயம். இந்த பயம் அப்படிங்கிறது இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம்னா நிறைய வந்து ஒரு விஷயத்தை அடையாம இருக்கிறாங்க, இல்லை ஒரு வெற்றியை காணாம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பயமும் ஒரு பாட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு ஒரு பிஸ்னஸ் உண்டாயிக்கலாம், வாழ்க்கையில் ஒரு விஷயம் ஒன்றை செய்ய போகிறாங்க, ஒரு கோல் ஆயிக்கலாம். எதாக இருந்தாலும் அந்த இடத்துல முதலாவது நிற்கிறது அவங்களுக்கு பயம்தான். அந்த பயம் அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மைக்குமே பயம் அப்படின்றத நாங்கள் தூக்கி எறியாட்டி கண்டிப்பாக எங்களுக்கு எதை நோக்கி போகணுமோ, எதை நாங்கள் அடைய ஆசைப்படுறோமோ அதை அடையாமலே போவோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பயம், அதாவது இப்போ நாங்கள் பார்ப்போமே எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒர்க் கொண்ட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசை, ஆனால் அதுக்கான அத்தனை ஸ்கில்ஸும் அவருக்குள்ளே இருக்குன்னு வைப்போம். ஆனால் அந்த அத்தனை ஸ்கில்ஸும் இருந்தாலும் இந்த பயம்ன்ற ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அந்த ஸ்கில்ஸ் அவ்வளவும் பின்னுக்காகி தான் இருக்கும். காரணம் ஏன்னா அவங்க அதை ஸ்கில்ஸை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு உந்து சக்தியான எதுவுமே அவங்கள்ட்ட இல்லாமல் இந்த பயம் வந்து அவங்கள தடுத்துடும். ஸோ எத்தனை ஸ்கில்ஸ் இருந்தாலும் இந்த பயத்தை நீங்கள் நீக்காட்டி எதையுமே நீங்கள் அடைய மாட்டீங்க. இப்போ நாங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களும் இந்த கட்டம் நாங்கள் முன்னுக்கு போகணும், ஏதாவது ஒரு கோலை நாங்கள் அடையணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆசை, எல்லாருமே ஒரு கனவு இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கனவுகள் நிறைவேறணும். சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட அவ்வளோ ஸ்கில்ஸ் மீக்கி, அவ்வளோ ஆசைக்கு, இது இதை அடையக்கூடிய அத்தனை விஷயம் எனக்கு டீக்குது, ஆனால் இது எனக்கு முன்னுக்கு கொண்டு போகிறதுல பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த பயம்? எதுக்காக அந்த பயம்? ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு விஷயத்தில் நாங்கள் கால் வைக்க போகிறோம், ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் அடைய போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க? தோல்விக்கு பயப்படுறீங்களா? இல்லை அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு பயப்படுறீங்களா? இல்லை அடுத்தவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களே அப்படின்னு பயப்படுறீங்களா? எதுக்கு பயம்? அந்த பயம்ன்ற விஷயத்தை அடைஞ்சு தான் பாருங்களே, அதை முறியடிச்சு தான் பாருங்களே, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து பயம் அப்படின்னு வரும்போது அதை உடைச்சி வெளியே வந்து பாருங்கள். புதிய ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க, புதிய ஒரு ஸ்கில்ஸ் உங்களை உங்களுக்கு வளரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஏறுறதுக்கு பயம் இல்லையா? அவங்க வந்து உண்மைக்கு எதுக்கு எதனால் பயப்படுறாங்க? நிறைய பேர் எங்களை பார்ப்பாங்க, ஏதாவது நாங்கள் பேசக்கல பிழையாகிட்டா ஏதாவது எங்களுக்கு சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற ஒரு பயம்தான். நீங்கள் எதையுமே மற்றவங்களை சார்ந்து ஈக்காதீங்க. அவங்க இப்படி சொல்வாங்க, இவங்க அப்படி சொல்வாங்க, அவங்க இப்படித்தான் நினைப்பாங்க அப்படின்ற அந்த தோட்டை நீங்கள் விடுங்க. நீங்கள் மட்டும்தான் உங்களோட வெற்றிக்கு காரணம். நீங்கள் அந்த பயத்தை போக்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் இல்லை எனக்கு அதை செய்ய இயலாது, அதுக்கான விஷயம் எனக்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சி அதை பயந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு வந்து அத்தனையுமே இல்லாமல் போய்த்திடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னு வைப்போம். உங்களுக்கு அதுக்கான ஸ்கில்ஸ் ஈக்கி, அதுக்கான அத்தனை வீடியோ மீக்கி, நிறைய விஷயங்கள் நீங்கள் அடுத்தவங்களை விட படிச்சிருப்பீங்க. பட் அந்த இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண உங்களுக்கு பயம். எதுக்காக அந்த பயம்? ஃபேஸ் பண்ணித்தான் பாருங்களே. நிறைய இன்டர்வியூவில் தோல்வி அடையிறதுக்கு காரணம் அவங்களுக்கு ஃபேஸ் பண்ண தெரியாது, அவங்கள அவங்களோட பேசுக்கிற ஒரு பயம், ஒரு பதட்டம், அதாலே இன்டர்வியூல் பலதுகள் வந்து தோல்வி அடையுது. அதனால் அந்த இடத்துல நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள், தைரியமாக பேசுங்க. எது வந்துட போகுது, எது நடந்துட போகுது, அந்த பயத்தை தூக்கி வீசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை நீங்கள் வெளிப்படுத்தணும், நீங்கள் அதை வெளியே வரணும், நாலு பேருக்கு அதை உங்களுடைய ஸ்கில்ஸை உங்களோட பேஷனை வெளிப்படுத்தணும்டா கண்டிப்பாக அந்த பயத்தை நீங்கள் நீக்கணும். ஏன் இந்த விஷயத்தை நான் பேசணும்ன்றா, இன்றைக்கி இன்றைக்கி நேற்று ஒரு சிஸ்டர் ஒன்று என்னோட பேசினாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னண்டா, எனக்கு வந்து நிறைய ஆற்றல்கள் இருக்கு, அது எனக்கே தெரியும். ஆனால் எந்த விஷயத்தை தந்தாலும் எதை பார்த்தாலும் எனக்கு ஒரு பயம். இதை நான் செய்வேனா, இது செஞ்சிடலாமா, இதை நான் முடிச்சிடுவேனா அப்படின்ற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்குது. அதை நான் எப்படி உடைச்செறிஞ்சு வெளியே வாரது அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான கோச்சிங் கண்டிப்பாக நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன், கொடுப்பேன் கட்டாயமாக. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு பயம் ஒன்று இருந்துச்சுண்டா அதை உடைச்செறிஞ்சு வெளியே வாங்க. அதை எப்படி உடைச்செறிது அப்படின்ட்டு இப்போ நாங்கள் பார்ப்போம். முதலாவது வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகும்போது உங்களுக்கு பயம் ஒன்று வந்துச்சுண்டா அது ஒரு புதிய ஒரு விஷயத்தில் நீங்கள் கால் வைக்க போகிறீங்க. அந்த பயத்தை நீக்கிட்டு புதிய ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள போகிறீங்க. அந்த புதிய ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்ற ஒரு ஆசையை வந்து வளர்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு இந்த பயம் இருந்துச்சுண்டா வாய்ப்புகள் அவ்வளவுமே உங்களை விட்டு தூரமாகிடும். அதனால் அதை மனசில் எடுத்துக்கோங்க. இந்த இப்போ நான் பயந்தேன்டா கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து எனக்கு இல்லாமல் போய்த்திரும் அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த பயம் வந்து போய்த்திரும். அதே மாதிரி நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்கள், உங்களுக்குள்ள அந்த பயம் இருக்கும்போது எதையுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிற ஒரு நபராக இருக்கிறது பெஸ்ட்டாக, இல்லை அந்த பயத்தை உடைச்சி என்ன தான் நடந்துட்டு போகுது இறங்கித்தான் பார்ப்போமே அப்படின்னு அந்த உடைச்சி அதை ஃபேஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக? அது ரெண்டில் உங்களுக்கு எது பெஸ்ட் நீங்களே சாய்ஸ் பண்ணலாம். அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் லைன்லண்டா அதே மாதிரி ஒரு வெற்றி ஆயிக்கும் தோல்வி ஆயிக்கும். எதையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையை நாங்கள் எங்களுக்குள்ளே வளர்த்து கொண்டோம்னா கண்டிப்பாக இந்த பயம் அப்படின்றது உங்களை விட்டு போய்த்திரும். சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கும், இவங்களுக்கு நடந்திருக்கும் அப்படின்ற அந்த தோட்டில் நீங்கள் இறங்காதீங்க. ஏண்டா அவங்களோட வாழ்க்கையோட ஸ்டைல் வேறு, அவங்க போன பாதை வேறு, அவங்க செயற்படுற விதம் வேறு. ஆனால் நீங்கள் வேறு, நீங்கள் யூனிக். ஸோ உங்களுக்கான மெத்தட் வித் வேறு ஸ்டைல் ஆகிக்கலாம். நீங்கள் யோசிக்கிற பெட்ட பேட்டர்ன் வந்து வித்தியாசமாக இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கான ஒரு விஷயத்தை போடுங்க. நான் எப்படி செய்ய போகிறேன், இந்த மாதிரி க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு மெப் ஒன்று, பிளேன் ஒன்று போடுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு டார்கெட் ஒன்று வைங்க. அதை நீங்கள் நிச்சயமாக அடைஞ்சே தீருவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து எதையும் அடுத்தவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு அது எங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு இல்லாமல் அந்த விஷயத்தையும் ஒரு அனுபவமாக ஒரு ஒரு லெசனாக எடுத்துக்கோங்க. பட் நீங்கள் அதை செஞ்சு பார்க்குறதுல பயம் தொண்டை வச்சு பின்னுக்காகாதீங்க. உங்களுக்கு அத்தனை ஸ்கில்ஸை மீக்குதுண்டா அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதை முயற்சி செஞ்சு பாருங்கள். எந்த விஷயம்னாலும் நான் ஃபர்ஸ்ட் பண்ண ரெடி அப்படின்றத யோசிங்க. சில ஒருத்தருக்கு வந்து நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு அனௌன்சிங் ஆசை இருக்குது அப்படின்னா அவர் கண்டிப்பாக அனௌன்சிங் ஆசை இருந்து மட்டும் போதாது, ஒரு அறிவிப்பாளர்ன்ற ஒரு ஆசை இருந்து மட்டும் போதாது, அவர் ஸ்டேஜ் ஏறுறதுக்கு பழகணும். மைக்கை பிடிக்கிறதுல அந்த பயம் இல்லாமல் போய்த்திடணும். நாங்கள் நிறைய பேர் நாங்கள் பார்த்தோம்னா நிறைய ட்ரைனிங் செஷன் செய்கிறதுல மைக்கை கொடுத்தா அவங்க சும்மா மைக் இல்லாமல் பேசுவாங்க. மைக்கை கொடுத்தா கை வந்து நடுங்கும், பேசக்கூடிய வார்த்தையும் அவங்களுக்கு வராது. ஏன்? அந்த மைக் மேலே அவ்வளோ பயம். அந்த பயத்தை நீக்குங்க. அந்த பயத்தை வந்து நீங்கள் விரட்டி அடிங்க. உங்களோட நீங்கள் ஒரு நிழலாக உங்களுக்கு பயம்ன்ற ஒன்றை நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உங்களை முன்னோக்கி வராது, உங்களை பின்னுக்கு இழுத்துட்டே தான் போகும். நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு முடக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து வெறுமை மட்டும்தான் மனசுக்கு வரும். நாங்கள் எதுவுமே செய்யலையே, எங்களுக்கு எதையுமே செய்ய முடியாமல் இருக்குதே அப்படின்னு அந்த வெறுமை மட்டும்தான் உங்களோட மனசில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கூட்டக்கூடியதாக இருக்கும். எதுவுமே இருந்து என்னால் செய்ய முடியலையே அப்படின்றத விட ஃபஸ்ட்டில் உங்களை நீங்கள் நம்புங்க. யார் எப்படி உங்களை பற்றி சொன்னாலும் உங்களுக்கான கான்ஃபிடென்ட்டை நீங்கள் வளர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கான்ஃபிடென்ட் இருந்தால் பயம்ன்றது இல்லாமல் போய்த்துடும்.
யாரும் நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, எங் எங்களை அவங்க நம்பலை இவங்க நம்பலை அப்படின்னு. பட் நீங்களே உங்களை நம்பாத போது அடுத்தவங்க உங்களை எப்படி நம்புவாங்க? உங்களோட ஸ்கில்ஸை நீங்கள் நம்புங்க. உங்களுக்கு இது ஏலும், இதை நான் செய்வேன், இதை நான் சாதிப்பேன் அப்படின்றத நீங்கள் நம்புங்க. அதுக்கான ஒரு மெத்தடை க்ரியேட் பண்ணுங்க. அதுக்கான ஒரு மெப்பை வந்து போடுங்க. கண்டிப்பாக ஒரு டார்கெட் ஒன்று வச்சு இறங்குங்க. அந்த பயத்தை போக்குங்க. நிச்சயமாக எதை நீங்கள் அடையணுமோ அதை கட்டாயம் அடையலாம். வெற்றி வந்து உங்களை தேடி வரும் அப்படின்ற ஒரு செய்தியோட பயத்தை நீக்குங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் உங்களுக்கு வெற்றி உங்களை தொடர்ந்து வரும் அப்படின்ட்டு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Motivation Magnet யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது போல் பல விடயங்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.